தங்கமயிலே, என்ன சொயின் சொயின் என்ன பட்டாசு சுடுற மாதிரி சுட்டுட்டு இருக்கு?
அம்மா. சட்னி தாளிச்சிட்டு இருந்தோம் மாமா.
ஆ.
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் தக்காளி போட்டு கடையல்.
தேங்காய் சட்னியை தேங்காய் எண்ணெயில தாளிச்சிருக்கேன்.
தேங்காய் எண்ணெய் தாளிச்சிருக்கிறியா? இந்த காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக.
தக்காளி கடையில் செஞ்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சி இட்லி தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், அது இந்த பெனஞ்சு திங்கிறவங்க என்னைய மாதிரி யாராவது இட்லி பெனஞ்சு திங்கிறவங்களா இருந்தால், தோசை பெனஞ்சு திங்கிறதா ரெண்டு சட்னியும் போட்டு பெனஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
பெனஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அல்டிமேட்டா இருக்கும்.
அமிர்தம்.
அதனாலதான் நாங்க வந்து அடிக்கடி இதை செய்யறோம். எங்களுக்கு ரொம்ப
ஆமாம், இது ரொம்ப பிடிக்கிறதுனால. பாருங்க, இந்த இதில் பாருங்க, நேற்று செஞ்சது, நான் காலையில் செஞ்சது எலுமிச்சங்காய் சாப்பாடு.
மத்தியானம் செஞ்சீங்க.
மத்தியானம் செஞ்சது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டுக்கு செஞ்சது அரிசியும் பருப்பு கிடக்குது. எல்லாம் நிறையா. இது என்னது? இது பாருங்க, உப்புமா. ஐயையோ, தயிர். இங்கே பாருங்க எத்தனை. இதெல்லாம் வீணாக தானே போக போகுது. நாய்களும் சாப்பிட மாட்டேங்குதுங்க. இது காயத்ரி செய்கிற உப்புமா நாய் கூட திங்க மாட்டேங்குது.
லொல்லு பிடிச்ச ஓடிடுங்க தோசை கலந்து அடிச்சிடுவேன். நான் வேற ரெண்டு நேரம் டிஃபன் சாப்பிட்றங்காட்டி அந்த சாப்பாடெல்லாம் அப்படியே மிச்சமாயிருது. இல்லாட்டினா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுப்போம்.
ஆமாம்.
சாப்பாடு சாப்பிடக்கூடாதுங்களா மூணு வேளைக்கு?
ஆமாம்.
அதனால இவ்வளோ மிச்சமாகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம்.
இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோம்.
ஆமாங்க.
போயிட்டு வந்துட்டு என்னென்னு ரிசல்ட்டுன்னு உங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலு கிட்ஸ் பாக்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிடுவேன். 12 மணிக்கெலாம் நம்ம இலாகாய் சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள்.
மறக்காம பாருங்கள்.
கேட்டவங்கெல்லாம் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.